அந்த அளவுக்கு ஒரு காலத்தில் நியாயமான முறையில் அந்த பைத்துல் மாலுடைய நிர்வாகங்கள் இருந்தது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, இந்த பைத்துல் மால் இருக்கிறதே மூணு விஷயங்கள் பேணப்பட்டால் அது சரியா இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும்னு சொன்னாங்க. முதலாவது, இந்த பைத்துல் மாலுக்கு வரக்கூடிய நிதி ஹலாலான முறையில் வரணும். இரண்டாவது, இந்த பைத்துல் மாலிலிருந்து வெளியே போகிற நிதி நியாயமான முறையில் கொடுக்கப்படணும். மூன்றாவது, இந்த பைத்துல் மாலுடைய நிதி தவறான விதத்தில் பயன்படுத்தப்படக்கூடாது. இந்த மூன்றும் நடக்குமேயானால் இந்த பைத்துல் மால் பரக்கத்தானது என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் எல்லாம் போட்டு பைத்துல் மால்களை நிர்வகித்தாங்க இல்லையா? ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ், உமர் ரலியல்லாஹுடைய பேரன் தானே அவங்க. எந்த அளவுக்கு ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பாங்க அவர்கள். குளிர்காலத்தில் கடும், ஏன்னா அவங்க பனு உமையாக்கள் ஆட்சி செய்தது ஷாமில், சிரியாவில். சிரியா வந்து குளிர் பிரதேசம், கடுமையான குளிர் பிரதேசம். குளிர்காலத்தில் சுடுதண்ணில் ஒது செய்வாங்க. ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் தன்னுடைய வேலைக்காரங்களுக்கு சொன்னாங்க, எந்த காரணத்தை கொண்டும் நான் ஒது செய்வதற்குரிய தண்ணியை சூடு செய்வதற்கு ஏழை எளிய மக்களுக்கு தினசரி உணவு கொடுப்பதற்குன்னு ஒரு அடுப்பு இருக்கும். அதிலிருந்து ரொட்டி சுடுவாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை ரொட்டி ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. அந்த ஏழைகளுக்கான ரொட்டி சுடுகிற அடுப்புல போய் நான் ஒது செய்கிற தண்ணியை சூடு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவர்கள்ட்ட கரெக்டான நீதி நிர்வாகம் இருந்துச்சு. முஸ்லிம்கள் அந்த காலத்தில் பைத்துல் மாலுடைய நிதியில ரொம்ப கவனமாக, ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. தங்களுடைய பாக்கெட் காசு பைத்துல் மாலுக்கு போனால் கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் பைத்துல் மாலிலிருந்து ஒரே ஒரு திர்ஹம் தன்னுடைய பாக்கெட்ல வந்துடக்கூடாது, அவ்வளோ எச்சரிக்கையாக இருந்தாங்க. இப்படி எல்லாம் இந்த உம்மத்து ஒரு பேணுதலான சமுதாயமாக இருந்த காலம் வரைக்கும் அல்லாஹ் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் பரக்கத்து செஞ்சான். எப்போ உம்மத்து தடம் புரள ஆரம்பித்ததோ, அல்லாஹ்வுடைய நியதி என்ன? கொடுத்த நியாமத்தை அல்லாஹ் பறிக்க மாட்டான் உம்மத்து மாறாத வரை. ذَلِكَ بِأَنَّ اللَّهَ لَمْ يَكُ مُغَيِّرًا نِعْمَةً أَنْعَمَهَا عَلَى قَوْمٍ حَتَّى يُغَيِّرُوا مَا بِأَنفُسِهِمْ. எந்த சமுதாயமும் அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை தப்பா பயன்படுத்தாத வரைக்கும் அல்லாஹ் அவர்களிடமிருந்து அந்த நியாமத்தை பறிக்க மாட்டான் என்று திருமறையில் அல்லாஹ் சொல்றான். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உம்மத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டது. பைத்துல் மாலுடைய நிதியை தவறாக கையாளுவது ஏற்பட்டது. காலப்போக்கில் இந்த தவறுகள் நடக்க அல்லாஹ் முஸ்லிம்கள்ட்ட இருந்து அதிகாரத்தை பறித்தான், தலைமைத்துவத்தை பறித்தான், ஆட்சியும் போனது, எல்லா விதமும் போனது. இன்றைக்கு எல்லாத்தையுமே இழந்து நிற்கிறோம். இந்தியாவில் இவ்வளவு சொத்துகள் இருந்தாலும் இந்த சொத்துகள் எல்லாம் சரியான முறையில் தான் பராமரிக்கப்பட்டதா? என்னுடைய உண்மை நிலைகளை எல்லாம் சொன்னால் அது பலருக்கும் கூட வருத்தமாக ஆயிரலாம். ஆனால் அல்லாஹ் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறான். நம்ம தப்பு செஞ்சால் இப்படி தான் என்னங்க நடக்கும். இந்த என்னங்க சொத்துகள் குறித்து, வக்ஃபு சொத்துகள் குறித்து பல வருஷமா எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சரியா பராமரிச்சா இந்தியாவில் உள்ள ஏழைகளுக்கு கொடுக்கலாம். எத்தனையோ என்னங்க உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை செஞ்சாங்களா? இல்லை. எத்தனை மருத்துவ கல்லூரிகள் கட்டியிருக்கலாம், எத்தனை கல்விக்கூடங்கள் அமைத்திருக்கலாம். இவ்வளவு சொத்து ஒரு அமைப்புக்கு இருந்தும் கூட இந்த சமுதாயத்துக்கு அதை கொண்டு எவ்வளவு பிரயோஜனம் கிடைத்தது? இல்லை. அதை சாப்பிட்டவங்க தான் அதிகம். அதை அநியாயமாக அழித்தவர்கள், பயன்படுத்தியவர்கள் அதிகம் இல்லையா? பல ஊர்களில் எத்தனையோ பள்ளிகளுக்கு வக்ஃபு சொத்துகள் இருக்குது. அந்த வக்ஃபு சொத்துகளில் வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. அந்த வாடகையில் எத்தனையோ கேள்விப்படுறோம். அந்த நிர்வாகங்கள் அதில் செய்யக்கூடிய தவறுகள், அத்துமீறல்கள். இந்த பள்ளியினுடைய அந்த வக்ஃபு சொத்துக்களை சரியாக பராமரித்தா இமாம்களுக்கு, பணியாற்றக்கூடியவர்களுக்கு எவ்வளவோ சம்பளம் கொடுக்கலாம். ஒரு காலத்தில் பைத்துல் மாலிலிருந்து தான் அறிஞர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பாங்க. அறிஞர்கள்லாம் அந்த காலத்தில் மார்க்க பணியில் எடுக்கிற எல்லாருமே, அவர் ஹதீஸ் கலையில் இருப்பார், ஃபிக்ஹ் கலையில் இருப்பார், எல்லா துறையிலும் இருக்கிற எல்லா அறிஞர்களுக்குமே காதிகள் எல்லாருக்கும் பைத்துல் மால்ல இருந்து சம்பளம். அந்த பைத்துல் மால்ல இருந்து சம்பளம் கிடைத்த காலத்தில் உலமாக்கள் செழிப்பா இருந்தாங்க. அவங்க யார்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதெல்லாம் என்னங்க, இவ்வளவு சொத்துகள் பல பள்ளிகளுக்கு இருந்தாலுமே கூட உலமாக்களுடைய தரத்தில் முன்னேற்றம் இல்லை, குறைஞ்சபட்ச சம்பளம். ஆனால் அதே நேரத்தில் நிர்வாகிகள் அதை தவறாக பயன்படுத்துகிற எத்தனையோ புகார்கள் தொடர்ந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். அப்போ இந்த சொத்துகள் பராமரிக்கப்படாமல் எங்கெங்கேயோ யாரோ அபகரித்து வச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் அபகரித்தது, நம்மவர்களை அபகரித்தது, எத்தனை இடங்கள் அடையாளம் தெரியாமல் கைவிட்டதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம சமுதாயம் செஞ்ச தவறுகள். அந்த தவறுகளுடைய விளைவு இன்றைக்கு என்ன ஆகுது? அல்லாஹ் மொத்தமாகவே நம்ம கையிலிருந்து பறிபோற மாதிரியான ஒரு சட்டத்தை இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ இதுதான் அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வுடைய நியதி அதுதான். நம்ம செய்யக்கூடிய அநியாயத்திற்கு தான் அல்லாஹ் இப்படி ஆட்சியாளர்களுடைய தண்டனைகளை எல்லாம் கொண்டு வர்றான். ஏன்னா உம்மத்தில் எந்த நிலை இருக்குது இன்னைக்கு? எல்லாவற்றிலுமே ஹலால் ஹராம்லாம் பார்க்கவே தேவையில்லை. எப்போ நம்மள்கிட்ட இந்த மனோநிலை வந்துருச்சோ அல்லாஹ் ஆட்சியாளர்கள் மூலமாக கொண்டு வரக்கூடிய சட்டத்தையும் அப்படி தான் வச்சிருப்பான். உலகம் முழுக்க அப்படிதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்ல இருந்து கிடைக்கிற வட்டி கூடுன்னு சொல்லக்கூடிய உலமாக்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காலத்தில் இருந்த வட்டி வேற, இப்போ உள்ள வட்டி வேற, இது வட்டி வராது அப்படின்னு 4 பேர் சொல்றான். எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு பெண்கள் கை கொடுத்தா கை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ற முஃப்திகள் உலகத்தில் இருக்கிறாங்க. ஆண் பெண்ணுக்கு மத்தியில் ஒழுக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, உள்ளத்துல பயம் இருந்தா போதும், கட்டித்தழுவலாம் முத்தம் கொடுக்கலாம்னு சொல்லக்கூடிய ஆளுக இருக்கிறாங்க. இப்போ என்னதான் மார்க்கங்கிற பேர்ல மிச்சம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. எல்லாமே ஹலால், எல்லாமே கூடும், கூடாதுன்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு வந்துவிட்ட சமூகமாக தான் இருக்கிறோம். இந்த நிலைக்கு வந்து விட்டால் நம்மை ஆளக்கூடியவர்களையும் அல்லாஹ் அந்த இடத்துல தான் வச்சிருப்பான்.